ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு USA MTurk account வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் வந்து சேட் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டுடைய ப்ரைஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து MTURK US அக்கௌண்ட்டுக்காகவே போட்டிருக்கேன். எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து PROXY வாங்குறது வந்து ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்குது. எந்த PROXY வாங்கினா குவாலிட்டியாக இருக்கும், எந்த PROXY வாங்கி USE பண்ணால் ACCOUNT வந்து சஸ்பெண்ட் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பதில் சொல்கிற விதமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் என்ன வெப்சைட் சொல்கிறேனோ அந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் போய் செக் பண்ணி பார்த்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணி USE பண்ணிக்கோங்க. PROXY பொறுத்த வரைக்கும் நம்ம மெயினாக USE பண்ணுறது வந்து ரெசிடென்டல் PROXY தான் USE பண்ணணும். வேறு டெடிக்கேட்டட் சர்வரு, அப்புறம் வந்து ஸ்டாட்டிக் ஐபி, இந்த மாதிரி ஐபிஎல்லாம் USE பண்ணிங்க அப்படின்னா ACCOUNT வந்து எப்போ போகும்னு தெரியாது, திடீர்னு போயிடும். இப்போ நான் சொல்கிற ரெக்கமெண்டேஷன் பண்ணுற PROXY வெப்சைட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் USE பண்ணுற PROXY வெப்சைட் வந்து PROXY சீப். ஸோ இந்த PROXY சீப்பில் வந்து எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி பை பண்ணுறதுங்கிறத நான் ஃபுல்லாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த லிங்க் போய்க்கோங்க. ஸோ இந்த வெப்சைட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வெப்சைட்டில் வந்து நான் சைன்அப் பண்ணுறேன். இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி போகலாம். இப்போ நான் வந்து சைன்அப் கிளிக் பண்ணுறேன். ஸோ சைன்அப் கிளிக் பண்ணோடனே வந்து ஒரு டைம் வந்து ஹியூமன் வெரிஃபிகேஷன் வந்து கேட்கும். ஸோ வெரிஃபிகேஷன் பண்ணிடுங்க. வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ன்னு வந்துச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து லோடிங் ஆகிட்டுருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து சைன்அப் பேஜை வந்து காமிக்கும். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னால சைன்அப் உள்ளே வந்திருக்கு. நம்ம வந்து கூகுளில் வந்து சைன்அப் பண்ண சொல்லி கேட்கும். இல்லை கிட்ஹப் பேஜில் வந்து நீங்கள் கிட்ஹப் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா கிட்ஹப் அக்கௌண்ட் மூலிமா சைன்அப் பண்ணிக்கலாம். ரெண்டு டைப்பில் இருக்குது. நீங்கள் ரெண்டு டைப்பில் என்ன டைப்பில் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நான் சைன்அப் பண்ணோன்னே இந்த மாதிரி பேஜ் தான் வரும். வந்தோடனே வந்து உங்களுக்கு வந்து my proxies அப்படின்னு போனோம் அப்படின்னா நம்ம என்னென்ன ப்ராக்ஸிலாம் ஆல்ரெடி வாங்கினோமோ அந்த PROXY லிஸ்ட்டெல்லாம் வந்து இங்கே இருக்கும். ஓவர் வியூங்கிறது தான் டிஃபால்ட்டாக வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இங்கே வந்து ஆர்டர் ப்ராக்ஸின்னு போட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்ம ஆர்டர் ப்ராக்ஸின்னு கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ரெசிடென்சியல் அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் டேட்டா சென்டர் அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் இங்கே வந்து ரொட்டேட்டிங் ரெசிடென்டல்னு போட்டிருக்கு. இது மொபைல்னு போட்டிருக்கு. ஸோ இது வந்து இந்த நாலு இருக்குது. நாலுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லிட்டு கீழே போட்டிருக்காங்க பாருங்கள். Real IP address across the US long term use, அதாவது லாங் டேர்ம் யூஸுக்காக வந்து ரியல் ஐபி அட்ரஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. டேட்டா சென்டருங்கிறது வந்து என்னென்னா டிஃப்ரென்ஸான ஜியோ லொக்கேஷன்ஸ். ஜியோ லொக்கேஷன்ஸ்னால் எக்ஸாக்டாக வந்து என்ன லொக்கேஷன் வேணுமோ அந்த லொக்கேஷன் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் ரெசிடென்டல்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. 50 million real rotating sticky IPs from 180 countries ethically sourced. அதாவது 180 கண்ட்ரியோடைய ரொட்டேட்டாக, அதாவது ரொட்டேட்டிங்காக வந்து ஆகிட்டுருக்கிற அந்த ஐபி அட்ரஸ் வந்து போட்டிருக்கோம். இது எல்லாத்துக்குமே வந்து வித்தியாசம் வந்து இதுதான். மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் ஐபியும் இருக்குது. அது வந்து 3G 4G 5G அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் நெட்வொர்க்கு, அந்த மொபைல் நெட்வொர்க் நாம் நார்மலாக USE பண்ணுற மொபைல் நெட்வொர்க் மாதிரியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஒரே மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்காது. இந்த ஸ்டாட்டிக் ரெசிடென்டல் பார்த்தீங்க அப்படின்னா 27 கண்ட்ரிக்கு மேலே வந்து இருக்குது. 29 ஐபிஸ் வந்து ISP வந்து இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் வந்து 29 பேர், 29 கம்பெனிஸ் இருக்குது. இதில் வந்து HTTP SOCKS 5 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அன்லிமிட்டட் பேண்ட்வித்து. இங்கே வந்து மல்டிபிள் லொக்கேஷன்ஸ், எந்த லொக்கேஷன் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். IPv4 v6 ரெண்டு வெர்ஷனில் இருக்குது. HTTP SOCKS 5, அப்புறம் அன்லிமிட்டட் பேண்ட்வித். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் இன்ஸ்டன்ஸில் 150 கண்ட்ரிக்கு மேலே நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். IPv4 தான் வரும். HTTP SOCKS 5. இது வந்து மொபைல் நெட்வொர்க்கு. மொபைல் நெட்வொர்க்குடைய இது பார்த்தீங்கன்னா 100 கண்ட்ரிக்கு மேலே நம்ம USE பண்ணிக்கலாம். IPv4 வரும். HTTP, HTTPS plus SOCKS 5 இதெல்லாம் வரும். யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாமே வந்து சேம் தான் கொடுத்துருவாங்க. இதில் எதிராக நம்ம USE பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நம்ம USE பண்ண போகிறது வந்து ஸ்டாட்டிக் ரெசிடென்சியல் அப்படிங்கிற இதை மட்டும் தான் நம்ம USE பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து ஸ்டார்ட் ஃப்ரம் அப்படின்னு போட்டு $2 வந்து ஒரு வாரத்துக்கு கொடுப்பாங்க. ஃப்ரீ ட்ரையல் மாதிரி இது, ஆனால் ஃப்ரீ ட்ரையல் கிடையாது. $2 கொடுத்து நம்ம ஒரு வாரத்துக்கு செக் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதை சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ சூஸ் பண்ணோன்னே பார்த்தீங்க அப்படின்னா செட்டப் ப்ராக்ஸின்னு சொல்லிட்டு ஒரு செட்டப் PROXY பேஜ் வந்திருக்கு. ஸோ இந்த செட்டப் ப்ராக்ஸியில் வந்து ஸ்டாண்டர்ட் PROXY, ப்ரீமியம் ப்ராக்ஸின்னு ரெண்டு டைப் கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டர்ட் ப்ராக்ஸிக்கு வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் ரேட் தான், 3.49 தான் வரும். இதே வந்து ப்ரீமியம் ப்ராக்ஸிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ப்ரீமியம் ப்ராக்ஸிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து குவாலிட்டியான ப்ராக்ஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐபி வெர்ஷன். ஐபி வெர்ஷன் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக IPv4 தான் இருக்கும். கண்ட்ரி வந்து நம்ம எந்த கண்ட்ரி வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ட்ரி வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. நம்ம செலக்ட் பண்ணி போகிற கண்ட்ரி வந்து யூஎஸ் தான். யூஎஸ் அக்கௌண்ட்டு தான் நம்ம வச்சுருக்கனால யுனைடெட் ஸ்டேட்ஸ் செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஐஎஸ்பி, இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர். இப்போ நம்ம கண்ட்ரியில் வந்து இப்போ லோக்கல் நெட்வொர்க் என்ன USE பண்ணுறோம்? ஐடியா, வோடஃபோன், அப்புறம் வந்து பிஎஸ்என்எல், ஜியோ, ஏர்டெல் இதெல்லாம் USE பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து அந்த கண்ட்ரியில் வந்து யூஎஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இத்தனை கம்பெனிஸ் இருக்குது. இந்த கம்பெனிஸ்லேயே வந்து பெஸ்ட்டான எதுன்னு பார்த்தீங்கன்னா AT&T தான். ஸோ AT&T தான் வந்து மெயினாக USE பண்ணுறாங்க. அதை சூஸ் பண்ணியாச்சு. ஒரு ஐபியா இல்லை எத்தனை ஐபி வேணும்னு சொல்லிட்டு இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிட்டு அப்புறம் டைம் பீரியட் வந்து எத்தனை மாதத்துக்கு, ஒரு மாதமா இல்லை ஒரு வாரத்துக்கு சும்மா ட்ரையல் மட்டும் பார்க்குறீங்களா, இல்லை 3 மாதத்துக்கா, 6 மாதத்துக்கா, 12 மாதத்துக்கா, மொத்தம் வந்து ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 மந்த்து சூஸ் பண்ணுறேன். 1 மந்த்து சூஸ் பண்ணிட்டு கீழே வந்து ஆட்டோ எக்ஸ்டெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கான். இந்த ஆட்டோ எக்ஸ்டெண்ட் வந்து வேணும்னா வச்சுக்கலாம். வேணும்னா வச்சுக்கலாம்னா இப்போ வந்து இந்த இன்றைக்கி நம்ம வாங்குகிறோம். இன்றைக்கி வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த PROXY வந்து என்ன டேட்டில் வாங்கியிருக்கோமோ அதே டேட்டில் அடுத்த மாதம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெனியூல் ஆயிரும். அப்படி ரெனியூல் ஆகக்கூடாது, நான் மேனுவலாக பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அன்டிக் பண்ணிக்கலாம். இல்லை வேணும்னு நினச்சிங்கன்னா டிக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் முடிஞ்சுது. இப்போ அடுத்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படின்னு பட்டன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிக்கணும். இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து மை பேலன்ஸுன்னு இருக்குது. இது எதுக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நமக்கு ஸ்டார்டிங்கில் PROXY சீப்போட டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் டாப் அப்புன்னு போட்டு இந்த சைடில் இருந்திருக்கும். அதில் வந்து பேலன்ஸ் ஆட் பண்ணியிருந்தால் மட்டும் இங்கே வந்து நீங்கள் இந்த பேலன்ஸ் வச்சு நம்ம வாங்கிக்கலாம். அங்கே வாங்குறதும் ஒன்று தான், இங்கே வாங்குறதும் ஒன்று தான். என்ன ஒரு டிஃப்ரென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வேறு பேமெண்ட் மெத்தடில் வாங்கும்போது ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து பிடிப்பாங்க. இப்போ கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு மூலிமா வாங்கினோம் அப்படின்னா 30 சென்ட் வந்து சார்ஜஸ் பிடிப்பாங்க. அலிபேயில் வாங்கினீங்கன்னா 30 சென்ட்டு, அப்புறம் வந்து பேபாலில் வாங்கினோம் அப்படின்னா 49 சென்ட்டு. ஸோ அதர் பேமெண்ட் மெத்தடும் இருக்குது. கிரோ பேன்னு சொல்லி போட்டிருக்கு, அப்புறம் ஐடியல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, பிஆர் ஜெல்வே அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த மாதிரியெல்லாம் சூஸ் பண்ணி பே பண்ணோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ் பிடிக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சு வந்து பேபால் தெரியும், கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு தெரியும். இது ரெண்டு தவிர வேறு எந்த பேமெண்ட் மெத்தடும் நமக்கு USE பண்ண முடியாது. ஸோ நான் என்ன சூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு சூஸ் பண்ணுறேன். கிரெடிட் கார்டு சூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரெடிட் கார்டோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க சொல்லி கேட்கும். ஸோ இங்கே வந்து அதோட ஏடிஎம் கார்டு, கார்டு நம்பரு, அப்புறம் வந்து எக்ஸ்பைரி டேட்டு, செக்யூரிட்டி கோடுன்னு சொல்லிட்டு கார்டுக்கு பின்னாடி இருக்கும் பார்த்தீங்களா அந்த நம்பரு, இதெல்லாம் கேட்கும். என்ன கண்ட்ரியோ அந்த கண்ட்ரியை சூஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம கண்ட்ரி, அதாவது நம்ம என்ன கண்ட்ரிலேருந்து பணம் கட்டுறோம் அப்படிங்கிறதுக்கு இங்கே கேட்பாங்க. ஸோ இதை சூஸ் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு செக் அவுட்டுன்னு கொடுத்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பேமெண்ட் பேஜுக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகும். இப்போ உங்களுக்கு வந்து எந்த பேங்க்கில் இருக்கோ அந்த பேங்க்கோடைய பின் நம்பர் வந்து ஓடிபி வந்து வரும். அந்த ஓடிபி வந்ததுக்கப்புறம் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துட்டிங்க அப்படின்னா திரும்ப ரெஃப்ரெஷ் பண்ணி இந்த பேஜுக்கே வந்துடும். இப்போ பை பண்ண பேஜுக்கு வந்து டேஷ்போர்டுக்கு வந்துடும். உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லி வந்து வாங்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு வரும். வாங்கினதுக்கப்புறம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். அது வந்து உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாமே அதிலே போட்டிருக்கோம். நீங்கள் வேணும்னா அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு பார்த்துட்டு அதை கரெக்டாக செட்டப் பண்ணிக்கலாம். நீங்களே வந்து இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்க மெயினாக பார்த்தீங்கன்னா, நீங்களே PROXY வாங்கி நீங்களே USE பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எது பெஸ்ட்டான ப்ராக்ஸிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் செக்கப் பண்ணி பாருங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். வேணும்னு நினைக்கிறவங்க அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் வாங்குங்க. வாங்கிட்டு USE பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. வேறு எந்த வெப்சைட்டும் வந்து சரியில்லை. நானும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக வந்து இந்த வெப்சைட்டை பற்றி சொல்லலான் தான் இந்த வீடியோ போட்டேன். ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.